ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர், நாம் தமிழ் சிலபஸில் பகுதி 6 இலக்கியம் அப்படின்ற டாபிக் கீழே உள்ள யூனிட் நம்பர் 7 தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நாம் வந்து திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நாம் வந்து தமிழ் விடு தூது பார்க்க போகிறோம். தமிழ் விடு தூது நமக்கு வந்து 10th old புக்லேயும் ப்ளஸ் வந்து 9th new புக்லேயும் இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த தமிழ் விடு தூது நம்ம வந்து ஸ்கூல் புக் டேட்டா கவர் பண்ண மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நான் டே பை டே நான் உங்களுக்கு வந்து ஒரு டாபிக் கொடுக்குறேன். முடிஞ்சது நமக்கு வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலுக்கு கொடுத்துறேன். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நமக்கு வந்து 10th standard old Tamil புக்கில் உள்ள தமிழ் விடு தூது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்க ரெண்டு லைன் நோட் பண்ணிக்கோங்க. அரியாசனம் உனக்கே ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழ். இது வந்து முழுக்க முழுக்க தமிழை பற்றி சிறப்பித்து சொல்கிறது தான் வந்து இந்த தமிழ் விடு தூது. அரியாசனம் உனக்கே ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க விரிவார். அடுத்து லாஸ்ட் லைன் பார்த்துக்கோங்க. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படுந்தேனே உன்னோடு வந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். இந்த லாஸ்ட்டு 4 லைன் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்க 2 லைன் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பாடல் மட்டும் நீ படிச்சுட்டா போதும். இந்த பாடலின் பொருள்கள் கண்டிப்பாக நீ படிக்கணும். என்ன அப்படின்னாக்கா, தமிழே உமக்கு தலைமை பேரை அளித்தால் உமக்கு ஒப்பானவர் யாருமே கிடையாது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா எனும் 4 வகை பாக்களும் வயலின் வரப்புகளாகவும், துறை, தாழிசை, விருத்தம் என்னும் பாவினங்கள் மடைகளாகவும், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் நாற்கரணங்களையும் நல்ல ஏர்களாகவும் கொண்டு சொல்லேறு உழவர் உங்களை வந்து உழவு செய்ய வைத்தருப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம் ஆகிய செய்யுள் நன்னெறிகளை விதைகளாக அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியன நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரீடு விட்டுக்கலாம் ஆகியன விளைபொருள்களாயின. இந்த பயிர்களினிடையே வளரும் களைகளாகிய போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் கூட்டுவதற்கு, அதாவது அந்த கூட்டம் பெருகாமல் இருப்பதற்கு குட்டுவதற்கு, தலையில் கொட்டுறதுக்கு அதிவீர ராமபாண்டியனும், செவியை அறுப்பதற்கு வில்லிபுத்தராரும், தலையை வெட்டுவதற்கு ஒட்டக்கூத்தனும் இருந்தமையால் தமிழே நீ கிளைத்து செழித்து வளர்ந்தாய். ஃபஸ்ட்டு என்ன சொல்லிருக்கான் அப்படின்னாக்கா, தமிழை பற்றி எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க. தமிழே உமக்கு தலைமை பேர் அளித்தோம் அப்படின்னாக்கா உமக்கு ஒப்பானவர் அப்படின்றவங்க யாருமே கிடையாது. நீ வந்து 4 வகை பாக்கள் கொண்டுள்ளாய். அதாவது என்னென்ன அப்படின்னாக்கா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு சொல்லிட்டு மொத்தம் 4 வகை பாக்கள் உள்ளது. அந்த 4 வகை பாக்களுக்கு வந்து எதில் ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா வயலுடைய வரப்புகளுக்கு. ஓகேங்களா? வயலுக்கு வரப்பு இருக்குங்களா, அந்த வரப்புக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இந்த 4 வகை பாக்களும் வயலுடைய வரப்புகளுக்கு வந்து ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்தது மடைகளாக எதை சொல்லியிருக்காங்க பாருங்க. துறை, தாழிசை, விருத்தம் என்னும் பாவினங்கள் மடைகளாகவும், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் நாற்கரணங்களையும் நல்ல ஏர்களாகும். இந்த நாற்கரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நாற்கரணங்கள் என்னென்ன அப்படின்னாக்கா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஃப்ரெண்ட்ஸ் இதை நோட் பண்ணிக்கோங்க, ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நாற்கரணங்கள் எது எது அப்படின்னாக்கா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதெல்லாம் வந்து நாற்கரணங்கள் சொல்கிறாங்க. இதை வந்து நல்ல ஏர்களாகவும் சொல்லேழ் உழவர் உழவு செய்ய வைத்தருப்பம், கவுடம், பாஞ்சாலம், மாகதம் ஆகிய செய்யுள் நன்னெறிகளை விதைகளாக. அப்போ செய்யுள் நன்னெறிகள் எது எது அப்படின்னாக்கா வைத்தருப்பம், கவுடம், பாஞ்சாலம், மாகதம், தென் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியன விளைபொருள்கள் ஆயின. ஓகேங்களா? இது அது மட்டும் இல்லாமல் இடையிடையே ஏற்படும் கலைகளாகிய போலி புலவர்களுடைய வந்து கூட்டம் பெருகாமல் இருப்பதற்கு அவங்க தலையில் கொட்டுவதற்கு வந்து அதிவீரராம பண்டிதரும், அவங்க செவியை அறுப்பதற்கு வில்லிபுத்தாரும், தலையை வெட்டுவதற்கு ஒட்டக்கூத்தரும், இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழினை வந்து கிளைத்து செழித்து வளர்ந்தே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நாற்கரணங்கள்லாம் என்னென்ன வரும்? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். 4 வகை பாக்கள்: வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அடுத்தது வைத்தருப்பம், கவுடம், பாஞ்சாலம், மாகதம் இதெல்லாம் வந்து நன்னெறிகளாகவும், அறம், பொருள், இன்பம், வீடு, ஓகேங்களா, இதெல்லாம் வந்து விதைகளாகவும் நமக்கு வந்து இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துறை, தாழிசை, விருத்தம் என்னும் பாவினங்கள் வந்து மடைகளாகவும் இருந்திருக்கு. ஓகேங்களா? இது நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. என்னென்ன எது எதுக்கு ஒப்புப்படுத்தி சொல்லியிருக்காங்கன்றது நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது தமிழே பால், முந்திரி, வாழை, கரும்பு, இளநீர் போல பல வகையான சுவைகளையும் நீ தருகின்றாய். தெளிந்த அமுதமாகவும் மேன்மையான வீடு பேற்றை அளிக்கும் கனியாகவும் அறிவினால் உண்ணப்படும் தேனாகவும் விளங்கும் தமிழே, உம்மிடத்தில் வந்து நான் வந்து மகிழ்ந்து உரைக்கும் ஒரு விண்ணப்பம் உண்டு, கேட்பாயாக அப்படி சொல்லிட்டு ஆசிரியர் சொல்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சொற்பொருள் பாருங்கள். அரியாசனம்னா சிங்காதனம், அரியாசனம் சிங்காதனம். பா ஒரு 4 வகைன்றது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா சொல்லிட்டு மொத்தம் 4 வகை இருக்குது. வரம்புனா வரப்பு, ஏர் அழகு, வனப்புனாலும் அழகு, ஏர்னாலும் அழகு. நாற்கரணம் நோட் பண்ணிக்கோங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இது நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நாற்கரணம் நோட் பண்ணிக்கோங்க. நாற்கரணம் என்னென்னு நோட் பண்ணிக்கோங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது நெறிநாலு வைத்தருப்பம், அதாவது ஆசுகவி சொல்கிறாங்க. கௌடம்னா மதுரக்கவி, பாஞ்சாலம் அப்படின்றது சித்திரக்கவி, மாதகம்ன்றது வித்தாரக்கவி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணிங்க. வைத்தருப்பம்ன்றது ஆசுகவி, கௌடம் வந்து மதுரக்கவி, பாஞ்சாலம் சித்திரக்கவி, மாகதம் வித்தாரக்கவி. இது நமக்கு வந்து பொருத்துகளை கண்டிப்பாக கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இவை விதையாக உருவம் கொண்டு செய்யப்பட்டுள்ளன. மேலும் 4 பொருட்கள் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு. மேலும் இது வந்து வயலுடைய விளைவாக உருவாக செய்யப்பட்டுள்ளன. அடுத்து கோட்டி கொழுமட்னா கூட்டமாக கூடும், சீத்தையர்னா கீழானவர், அதாவது வந்து போலி புலவர் கூட சொல்லுவாங்க. தூர்க்கட்டி பயிரடி பருத்து வளர்தல், நாளிகேரம் தென்னை, நாளிகேரம்னா தென்னை, இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இலக்கண குறிப்பு. செவி அறுத்து, இது வந்து செவியை அறுத்து, இந்த ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளதுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகையாகும்.
அடுத்தது பிரித்து எழுதுக பாருங்கள். நாற்கரணம் 4 ப்ளஸ் கரணம், கர்ணத்தேர் கர்ணத்து ப்ளஸ் ஏர், நாற்பொருள் 4 ப்ளஸ் பொருள், செவியறுத்து செவி ப்ளஸ் அறுத்து, இளங்கனி இளமை ப்ளஸ் கனி, விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் ப்ளஸ் உண்டு. ஓகே, நூற்குறிப்பு 96 வகை சிற்றிலக்கியங்கள் நமக்கு இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the சிற்றிலக்கியம் தான் இந்த தமிழ் விடுதூது. இது வந்து கலிவெண்பாவால் உயர்திணை பொருளையோ அஃறிணை பொருளையோ தூது அனுப்புவதாக பாடுவதுதான் தூது இலக்கியமாகும். கலிவெண்பாவால் உயர்திணை பொருளையோ அல்லது அஃறிணை பொருளையோ தூது அனுப்புவதாக பாடுவதுதான் தூது இலக்கியம் சொல்கிறாங்க. மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மேல் காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக பொருள் அமைந்தது தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதுன்னு பேர் காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு தூதுன்றது என்ன அப்படின்னாக்கா, கலிவெண்பாவினால் அந்த வெண்பா வந்து கலிவெண்பாவாக இருக்கணும். உயர்திணை பொருளையோ இல்லைன்னா அஃறிணை பொருளையோ, ஓகேங்களா, அதை வந்து நம்ம வந்து தூது அனுப்புவதாக பாடுறது தூது இலக்கியம். என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா, மதுரையில் கோவில் கொண்டுள்ள சொக்கநாதன் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியே வந்து தூது அனுப்பியிருக்காங்களா. தூது இப்போ தமிழ் மொழின்றது ஒரு அஃறிணை தான். ஓகேங்களா, இதையே தூது விடுவதாக பொருள் அமைந்தது தான் நமக்கு தமிழ் விடு தூது. ஏன்னா தமிழை வந்து தூது விட்டுருக்காங்க. இதன் இயற்றியவர் பெயர் அறிய இயலவில்லை. தமிழ் விடு தூது யார் இயற்றுக்கான்றது அறியவில்லை. உங்களுக்கு இங்கே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். முத்தொள்ளாயிரம் நூலின் ஆசிரியர் யார்? முத்தொள்ளாயிரம் நூலின் ஆசிரியர் சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதில் 10th standard old புக்கில் உள்ள கண்டென்ட் பார்த்துட்டோம். சரிங்களா? ஓகே, போலி புலவர்களின் தலையில் கொட்டுவர்னா ஆதிவரம் பாண்டியர், செவி அறுப்பர்னா வில்லிபுத்தூரார், அடுத்து தலையை வெட்டுவர்னா ஒட்டக்கூத்தர். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 வகை பாக்கள்: வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஓகேங்களா? சரி, ஓகே, நாம் இப்போ 9th new book பார்க்கலாங்களா? சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நமக்கு 9th standard new புக்கில் உள்ள தமிழ் விடு தூது. இதில் என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். தமிழின் பெருமையை பாட கவிஞர்கள் கையாளும் உத்திகள் வந்து பற்பல இருக்குது. கவிதை அதற்கு ஒரு கருவின்னு சொல்லலாம். கிளி, அன்னம், விரலி, பணம், தந்தி என்று பல தூது வாயில்களை வந்து பற்றி அறிந்துள்ளோம். தமிழையே தூது பொருளாக்கியுள்ளது தமிழ் விடு தூது. ஓகேங்களா? தமிழையே தூது பொருளாக்குறதால தான் இது பேர் வந்து தமிழ் விடு தூதுன்னு சொல்கிறாங்க. தமிழுடைய இனிமை, இலக்கிய வளம், பாச்சிறப்பு, சுவை, அழகு, திறம், தகுதி இது எல்லாமே வந்து இந்த சிற்றிலக்கியத்தில் விரவி காணப்படுகின்றது. சீர்பெற்ற செல்வம் இந்த பாடல் பாருங்க. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு ஓந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். மண்ணில் குரமென்னும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய என் நா சிந்துமே. இந்த பாடல் வரிகள் நோட் பண்ணிக்கோங்க. எல்லா லைனும் நமக்கு முக்கியமானது.
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு ஓந்துரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். மண்ணில் குரம் என்றும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்றும் இந்த மூன்று இனத்தும் உண்டோ? திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று என் சொல்லிய என் நா சிந்துமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் சொல்லியிருப்பார். இந்த பாடல் வரிகள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த லாஸ்ட் லைன் நோட் பண்ணிக்கோங்க. அழியா வனப்பு ஒன்று அழகு அதிகம் உண்டோ ஒழியா வனப்பு எட்டு உடையாய். ஓகேங்களா? ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பொருள் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு புரியும். சொல்லும் பொருள் பாருங்க. குரம் பல்லு இதெல்லாம் வந்து சிற்றிலக்கிய வகைகளாகும். மூன்று இனம் சொல்லிட்டு எதை சொல்கிறாங்கனாக்கா துறை, தாழிசை, விருத்தம். துறை, தாழிசை, விருத்தம் வந்து மூன்று இனங்களாகும். திறமெல்லாம் அப்படின்னாக்கா சிறப்பெல்லாம். சிந்தாமணி அதாவது சிதறாத மணி. ஓகேங்களா? அதுதான் வந்து சீவக சிந்தாமணியை வந்து இது பண்ணியிருப்பாங்க. என்னும் இரு பொருளையும் குறிக்கின்றது. சிந்துன்றது ஒரு வகை இசை பாடலாகும். அடுத்து முக்குணம் அப்படின்றது என்னென்ன அப்படின்னாக்கா சத்துவம், ராசசம், தாமசம். சத்துவம், ராசசம், தாமசம் சொல்லிட்டு மூன்று குணங்கள் இருக்குது. தத்துவம்ன்றது வந்து அமைதியை குறிக்கும். ராசசம்ன்றது போர் அந்த மாதிரி சொல்லும். தாமசம்ன்றது வந்து ரொம்ப தாமதமாக பண்ணுறது, சோம்பல், தாழ்மை இதை பற்றி சொல்கிறது தான். ஓகேங்களா? மூன்று குணங்கள் வந்து இது குறிக்கும். அதே மாதிரி 10 குணம் அப்படின்றது செறிவு, சமநிலை முதலிய 10 குண அணிகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வண்ணங்கள் 5. வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை அப்படி சொல்லிட்டு வண்ணங்கள் 5ன்னு இருந்தாலும் வண்ணம் வந்து மொத்தம் 100 இருக்குது. அதாவது குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக மொத்தம் 100 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஊனரசம் குறையுடைய சுவை. ஊனரசம்னா குறையுடைய சுவை. நவரசம்னா வீரம், அச்சம், விழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை ஆகிய 9 சுவை. ஓகேங்களா? நவ அப்படின்னாலே வந்து 9, 9ன்னு அர்த்தம். வனப்புனா அழகு. அவை அம்மை, அவை அந்த என்ன சொல்கிறாங்கனாக்கா அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், வனப்புக்கான மீனிங். ஓகேங்களா? பாடலின் பொருள் பாருங்கள். இனிக்கும் தெளிந்த அமுதமாய் அந்த அமிழ்தினும் மேலான முத்தி ஆகிய விடுதலை தரும் கனியே, இயல், இசை, நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்கும் என் தமிழே, அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுக்கும் வேண்டுகோள் ஒன்றுள்ளது, அதை கேட்பாயாக. தமிழே, உன்னிடம் இருந்து குறவஞ்சி, பள்ளு என்ற நூல்களை பாடி புலவர்கள் சிறப்பு கொள்கின்றனர். பிறர் படிக்கும் வகையில் நீ அவற்றை கொண்டிருக்கின்றாய். அதனால் உனக்கு தாழிசை, துறை, விருத்தம் என்னும் மூவகை பாவினங்களிலும் உறவு ஏதேனும் உண்டோ? அப்போ மூவகை பாவினங்கள் என்னென்ன அப்படின்னாக்கா தாழிசை, துறை, விருத்தம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா இந்த பாக்ஸ் பார்த்துக்கோங்க. கன்னின்றது என்ன அப்படின்னாக்கா இரண்டு கண்களை போன்ற இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். ஓகேங்களா? நமக்கு இரண்டு கண்கள் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னியாகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு இது வந்து கூற்றில், அதாவது வந்து கீழ்கண்டவற்றில் பொருந்தாது எது அந்த மாதிரி கேட்க வாய்ப்புண்டு. ஓகேங்களா? சரியானது எது அப்படின்னு கேட்க வாய்ப்புண்டு. கூற்று 1, இரண்டு கண்களைப் போல இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அடுத்து கூற்று 2, தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட, நமக்கு வந்து இந்த இடத்துல எதுகைக்கு பதிலாக மோனை அப்படின்னு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மோனையால் தொடுக்கும் செய்யுள் வகை அப்படின்னாக்கா அது வந்து ஆன்சர் தவறு. என்ன அப்படின்னாக்கா தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை தான் கன்னியாகும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. பாவின் திறம் அனைத்தும் கைவர பெற்று என்றுமே சிந்தாமணியாய் இருக்கும் முன்னை சிந்து என்று என் சொல்வது மூலம் இந்நாற்று வந்து விழிவற்றுமோ அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வந்து கூறிய நா இற்று விழுமன்றோ அப்படின்னு சொல்கிறாங்க. வானத்தில் வசிக்கும் முற்றும் உணர்ந்த தேவர்கள் கூட சத்துவம், ராசசம், தாமசம் என்னும் 3 குணங்களை பெற்றுள்ளாங்க. ஆனால் நீயோ 10 குணங்கள் பெற்றுள்ளாய். நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா சொற்பொருளில் மூன்று குணங்கள் வந்து சத்துவம், ராசசம், தாமசம் சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நீயே வந்து 10 குணங்கள் பெற்றுள்ளாய். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னாக்கா வானத்தில் இருக்கும் தேவர்கள் கூட வந்து 3 குணங்கள் தான் பெற்றிருக்காங்க. சத்துவம், ராசசம், தாமசம் சொல்லிட்டு 3 குணங்கள் தான் பெற்றிருக்காங்க. ஆனால் நீயே வந்து 10 குணங்களை வந்து பெற்றுள்ளாய் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? தமிழர் சொல்கிறாங்க. அதே மாதிரி மனிதரால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் வந்து 5ற்கு மேல் இல்லை. ஓகேங்களா? ஆனால் உங்ககிட்டயே வந்து நீ வந்து இடைமெல்லிசை, அதாவது வந்து தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் மீறாக 100 வண்ணங்களை கொண்டுள்ளாய். இங்கே பார்த்தோமா சொற்பொருள் பார்த்தோமா, என்ன பார்த்தோம்? வண்ணங்கள் வந்து 5. ஓகேங்களா? வண்ணங்கள் வந்து 5 தான் வந்து புலவர் சொல்லியிருப்பாங்க. அது என்ன? வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து நீயும் வந்து தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் மீறாக 100 வண்ணங்கள் கொண்டுள்ளாய் சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. மனிதனால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் அப்படின்றது 5ற்கு மேலே கிடையாது. வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை, பசுமை சொல்லிட்டு மொத்தம் 5 தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட வந்து 100 வண்ணங்கள் இருக்குது. தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் மீறாக நீங்கள் வந்து 100 வண்ணங்கள் கொண்டுள்ளாய் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகள் 6க்கு மேல் கிடையாது. உணவின் சுவை 6க்கு மேல் கிடையாது. ஆனால் நீயோ 9 சுவைகளை பெற்றுள்ளாய். நார்மலாக நமக்கு சுவை வந்து 6 தான் இருக்கும். ஆனால் நீ வந்து 9 சுவைகளை பெற்றுள்ளாய். ஓகேங்களா? அதே மாதிரி அழகுன்றது நீ வந்து கிட்டத்தட்ட வந்து 8 அழகுகள் வந்து பெற்றுள்ளாய். ஓகேங்களா? அழகுன்றது நீ வந்து 8 அழகுகளை வந்து பெற்றுள்ளாய். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இலக்கண குறிப்பு. முத்திக்கனி உருவகம். முத்திக்கனின்றது உருவகம். தெள்ளமுது பண்பு தொகை. குற்றமிலா குற்றமில்லாத ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நா என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. செவிகள் உணவாக, அதாவது செவிக்கு உணவாக அப்படின்னு வரணும். இங்கே வந்து கூ என்ற நான்காம் வேற்றுமை ஒரு மறைந்து வந்ததுனால இது வந்து நான்காம் வேற்றுமை தொகையாகும். சிந்தாமணி சிந்தாத மணி ஈறு கெட்டு வந்தனால இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
அதாவது ஆ என்ற பெயரெச்சம் கொண்டது. ஓகேங்களா? ஓகே, நூல்வெளி பாருங்கள். தமிழ் சிற்றிலக்கிய வகைகள் தூது என்பதும் ஒன்று. இது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்னும் வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. இதை நோட் பண்ணிக்கோங்க. தூதுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னாக்கா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் ஆகும். இது வந்து தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருபால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக பத்தையும் தூது விடுவதாக கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாகும். ஓகேங்களா? மாலை அதாவது வந்து தலைவன் தலைவன் மீது கொண்ட காதலோ இல்லை தலைவி தலைவன் மீது கொண்ட காதலோ யாரோ இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தவங்க மற்றொருபால் செலுத்தும் அன்பை அதை வந்து எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னாக்கா மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக பத்தையும் தூது விடுறாங்களாம். அப்போ எத்தனை தூது விடுறாங்க? 10 தூது விடுறாங்க. எந்த வெண்பா? கலிவெண்பாவால். இதுதான் வந்து தூதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்விடு தூதுன்னு பெயர் ஒரு காரணம் என்ன அப்படின்னாக்கா மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியே வந்து தூது விட்டுருக்காங்களா. அதனால தான் இது வந்து தமிழ்விடு தூதுன்னு சொல்லிட்டு பெயர் வந்து காரணம். இந்த நூல் வந்து 268 கன்னிகள் கொண்டது. கன்னின்றது 2 அடிகளால் பாடப்படுவது, எதுகையால் அமையும். இதில் வந்து மொத்தம் வந்து 268 கன்னிகள் கொண்டது. தமிழ் தூதில் 268 கன்னிகள் உள்ளது. தமிழின் சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் இதில் கொடுத்துருக்காங்க. இந்நூலை 1930 உவேசா வந்து முதன் முதலாக பதிப்பித்திருப்பார். ஓகேங்களா? இந்த நூலை முதன் முதலாக பதிப்பித்தது யார்? உவேசா, 1930. இங்கே நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உவேசா முதன் முதலாக புறநானூற்றை பதிப்பித்த ஆண்டு. உவேசா முதன் முதலாக புறநானூற்றை பதிப்பித்த ஆண்டு இதை சொல்லுங்கள் பார்க்கலாம். தமிழ் தூதை வந்து முதன் முதலாக உவேசா பதிப்பித்திருப்பார் 1930. அதே மாதிரி புறநானூற்றை பதிப்பித்தது உவேசா எந்த வருடம் சொல்லுங்கள். அதே மாதிரி முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ தமிழ் தூது ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லிட்டு அரிய இயலவில்லைன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது தூதுன்றது என்ன அப்படின்னாக்கா இது வந்து வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம் சொல்லிட்டு ரெண்டு வேறு வேறு பெயர்கள் அழைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. தலைவன் தலைவர் மீது கொண்ட காதலோ இல்லை தலைவி தலைவர் மீது கொண்ட காதலோ, ஓகேங்களா? அதாவது சிம்பிளாக சொன்னாக்கா ஒருவர் மற்றொருபால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தன்னுடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈராக பத்தையும் தூது விடுவதான் வந்து தூதுன்னு சொல்கிறோம். அது எதனால்? கலிவெண்பா வச்சு ஏற்றுறாங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ் விடு தூதுன்னு பெயர் காரணம் என்ன அப்படின்னாக்கா தமிழையே தூது விட்டுருப்பாங்க. யார்? ஒரு பெண் வந்து மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்டு தமிழே தூது விட்டுருப்பாங்க. அதனால இது வந்து தமிழ் விடு தூதுன்னு பெயர் காரணம். இது வந்து 268 கன்னிகள் கொண்டெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தமிழ் தூதை முதன் முதலாக பதிப்பித்தது யார்? உவேசா. வருடம் 1930. இதன் ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நமக்கு தமிழ் தூது பற்றி ஸ்கூல் புக் கண்டென்ட்டு.
நம்ம அடுத்தடுத்து ரிமைனிங் உள்ள கண்டென்ட் உங்களுக்கு நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ பார்த்துட்டே இருங்க. எக்ஸாமுக்கு கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. நீங்கள் ஆல்ரெடி படிச்சவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இங்கே வந்து நமக்கு ஒரு பாடல் கொடுத்துருங்க பாருங்கள். கற்பவை கற்ற பின்னில் காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளி சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பப் போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க அப்படி சொல்லிட்டு கவியோகி சுத்தானந்த பாரதி சொல்லியிருக்காரு. காதொளிரும் குண்டலமும் குண்டலகேசி, கைக்கு வளையாபதியும் வளையாபதி, கருணை மார்பின் மீதொளி சிந்தாமணி சீவக சிந்தாமணி, மேகலைனா மணிமேகலை சொல்கிறாங்க, சிலம்பார்னா சிலப்பதிகாரத்தை சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சூளாமணி, திருக்குறள் இது எல்லாத்தையும் சொல்கிறது யார் அப்படின்னாக்கா கவியோகி சுத்தானந்த பாரதியார். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு வந்து அந்த பாக்ஸ் கற்பவை கற்ற பின்னு, சான்றோர் சித்திரம், ஒவ்வொரு லெசனும் முடிஞ்சு ஒரு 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 இது கொடுத்துருவோம் பார்த்தீங்களா? நமக்கு இங்கேருந்து தான் வந்து கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளி சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப பேதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலிய சொடி நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க சொல்லிட்டு தமிழை வந்து சிறப்பித்து கவியோகி சுத்தானந்த பாரதியார் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.